வல்லமத்தே அருள் புரிவார்.
வல்லமத்தே அருள் புரிவார்.
பொல்லாத உலகம் தன்னை காத்தருள்வார்.
வணக்கம்.
என்னடா?
வணக்கம்.
வணக்கம் தனக்கலதாக இருக்கட்டும்.
அம்மா.
அப்படி இருந்தாலும் தெய்வீக திருச்சபை எப்படி?
ஆ. சபை. தெய்வீக திருச்சபை.
இந்த திருச்சபை முன்னே இந்த அடியால் தோற்றமெத்தனம் யார், யாருடைய மனைவி, யாருக்கு மகள் என்ற வார்த்தை சொல்லட்டுமா?
அம்மா. ஆஹா. யா. மனைவி. மகள் வார்த்தை சொல்லுங்க.
வா.
ஏய், ஏய், ஏய்.
ஆண்டவர் பாதம் தன்னை வேண்டி வந்தனம் செய்யும்.
அம்மா.
வேண்டி வந்தனம் செய்யும். வேண்டி வந்தனம் செய்யும். சுந்தரி மாடி வந்தே வந்தேன் ஐயோ, சுந்தரி மாடி வரே. சுந்தரி மாடி வந்தே வந்தேன் ஐயோ, சுந்தரி மாடி வரே. ஆயிரமின் நாளிலே
என் நம்பருக்கு அனுப்பு.
அந்த ஆயிரமின் நாளிலே கோவிந்த
வாட்ஸ்அப் அனுப்பு. எனக்கு கொடுக்க அனுப்பு. யூடியூப் சேனலுக்கு நம்ம நம்பர் உள்ள அனுப்பு.
அறிவே, அப்படி இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
அம்மா. ஆ. யார்?
யாருடைய மகள் சொல்லட்டுமா?
மகள். யாருக்கு மகள்?
வைகுண்டத்தை பீடமாகவும் திருப்பாற்கடலை கோயிலாகவும் கொண்டிருப்பவர் யார்?
அம்மா. கண்ணன்.
யாரு? என் தந்தை.
சாட்சாத் கண்ணன். ஆமா.
அவருக்கு எத்தனை திருநாமங்கள்?
எத்தனை எத்தனையோ போலாம்.
பல்லாயிரக்கணக்கான திருநாமங்கள்.
நாராயண நாராயண.
சாத்தாதி எம்பெருமான் வைகுந்த வாசன் ஹரிஹரி முருகரி அச்சுதன் கோவிந்தன் முகுந்தன் கேசவன் கோபிந்தன் கண்ணன்.
ஆமா.
எப்படி?
கண்ணன்.
என் தந்தையார்.
ஆஹா.
அவர் தந்தையாருக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் தவ புதல்வியாக பிறந்த அப்படின்னால் என் பேர் என்ன சொல்லு சாமி?
ஆ. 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 என்ன பெயர்?
சுந்தரி.
கூத்தடியா?
என்னது? டேய், காது செவி கொடுத்து தெளிவாக கேட்க வேண்டும்.
ஆ. ஆ, சொல்றா.
எப்படி? என்னுடைய பெயர் சுந்தரி.
ஓ, சுந்தரி நீயும் சுந்தரம் ஞானும்.
யாரு?
சுந்தரி அம்மா.
சுந்தரி நீயும் சுந்தர நானும்
டேய்.
சேர்ந்து
செருப்படி தானும்.
வானா.
அறிவி, அப்படி சுந்தரி என்று சொல்லிவிட்டேனே, நான் யாரை திருமணம் செய்திருக்கேன் தெரியுமா?
யார் யாருக்கு?
யாருக்கு மனைவியாக இருக்கிறேன்? அறிவே, அத்தா ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு இருவருக்கு இளையோன், இருவருக்கு மூத்தோன். யார் சொல்லு?
ஆனழக அர்ச்சனை மகாராஜா.
ஆனழகு அர்ஜுன மகாராஜா. அவர் யார் தெரியுமா?
யார்?
எனது மாமானார்.
ஓ, அந்த
அவருக்கும் சுபத்திரை அம்மையாருக்கும் தவ புதல்வனாக பிறந்தவர் யார் சாமி?
அவர்தான் அபிமன்ன பாலன்.
ஏ, தெளிவாக சொல், அவர் வீரத்தையும் சேர்த்தி சொல்.
வீரவாள் அபிமன்ன பாலன்.
எப்படி
வீரவாள் அபிமன்னன் பாலன்.
அவரை எப்படி நான் திருமணம் செய்தேன் தெரியுமா?
எப்படி?
ஆதி நாளையில் அவருக்கும் எனக்கும் காதல் ஏற்பட்டது.
ஆஹா, காதல்.
எப்படி? நான் கட்டிக்கொண்டால் என் மாமாவை தான் கட்டிக்கொள்ளுவேன் என்று நான் சபதம் வைத்திருந்தேன். ஆனால் ஒரு நிபந்தனை.
ஆமா ஆமா. என்ன?
எப்படி தெரியுமா? நான் என் தாயாக விளங்கக்கூடிய லட்சுமி அம்மையாரும் சுபத்திரை அம்மையாரும் இருவரும் ஆற்றங்கரையோரும் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது இருவரும் ஒரு சத்தியம் செய்து கொண்டார்கள்.
ஆஹா, என்ன என்று?
என்னவென்று தெரியுமா? எனக்கு ஒரு ஆண் மகனாக பிறந்தாலும் சரி, ஒரு பெண் மகனாக பிறந்தாலும் சரி, அதே போல் உனக்கு ஒரு ஆண் மகனாக பிறந்தாலும் சரி, பெண் மகனாக பிறந்தாலும் சரி, இருவருக்கு தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று இருவரும் நிபந்தனை வைத்துக் கொண்டார்.
சரி,
ஆனால் என் தாயாக விளங்கக்கூடிய லட்சுமி அம்மையார் என்ன செய்தார்?
என்ன?
அதை மறந்துவிட்டு யாருக்கு?
யார்?
துரியோதனாதிகாரி இருக்கக்கூடிய அவருடைய மகன், அவர் பேர் என்ன சாமி?
துரியோதன. அவன் மகன் லக்கணகுமாரன்.
அவருக்கு திருமணம் செய்வதாக என் தாயும் தந்தையும் பரிங்கட்டி விட்டார்கள்.
ஆஹா,
விடிந்தால் வெள்ளிக்கிழமை திருமணம். அன்று நாளையில் நான் என்ன செய்தேன்? என் மாமாவாக விளங்கக்கூடிய யார், அவர் பேர் என்ன சொல்லு?
என்ன? வீரவாள் அபிமன்யு பாலன்.
அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன்.
என்ன சாமி?
சுவாமி, எனக்கு விடிந்தால் வெள்ளிக்கிழமை திருமணம், வந்து நீங்கள் என்னை கரம் பிடிக்காவிட்டால் என் கழுத்தில் ஏறுவது தாலி கயிறு அல்ல, தூக்கு கயிறு என்று சொல்லி நான் நிருபம் எழுதி இந்த காற்றின் மூலமாக தூற்றி விட்டேன்.
ஆஹா,
அதை பார்த்த உடனே அவர் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன?
உடனடியாக நம் அத்தை மகள் சுந்தரியை நாம் தான் கரம் பிடிக்க வேண்டும் என்று சொல்லி உடனடியாக ஓடி வந்தார். அப்படி ஓடி வந்து என் தாயும் என் தந்தையும் பிடித்து இரண்டு கம்பத்தில் கட்டி வைத்து விட்டு, அந்த துரியோதனையும் பிடித்து ஒரு கம்பத்தில் கட்டி வைத்து விட்டு, அவன் மகனாக விளங்கக்கூடிய லக்னகுமாரனை அருகில் அமர வைத்து அவன் தலைமீது என்ன தெரியுமா, சாணியால் செய்யப்பட்ட விளக்கை வைத்து, எப்படி அதான் முகூர்த்த விளக்கை வைக்குவாங்கல்ல, அது போல சாணியால் செய்யப்பட்ட விளக்கை வைத்து இருவரும் அங்கு அமர செய்து அவர் எனக்கு திருமணம் செய்து கொண்டார்.
என்ன? சாணி. ஆமா, திருமணம் செய்தார்கள்.
எப்படி இருவரும் ஒன்றாக வாழ்ந்து வருகிறோம்.
ஓ,
இன்றைய தினத்திலே ஏதோ காரணமாக சொல்ல வேண்டும் அல்லவா? வா சொல்றேன். அம்மனாட்டே எனது மன்னர் ஐயா நரியே எனது மன்னர் நலமாய நடியாளுக்கே நலமாய நடியாளுக்கே ஓடி பாதம் பணிவோம் ஓடி வழி தொழிமாரே. ஐயா ஓடி பாதம் பணிவோம் ஓடி வழி தொழிமாரே.
ஓடி வாடி.
வரமாட்டேன் போடி.
யாருடா?
என்னமோ ஓடி வாடின்ற நான் வரமாட்டேன் போடி.
டேய், புலி இழைச்சாலும் புல்ல திங்காதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஏன்னா அது பசி எடுக்காது.
ஏன்?
கூலி போய் எங்கன்னா எங்கன்னா போய் வீரவாள்
என் கணவருடைய வீரம் எப்பேற்பட்ட வீரம், அவருக்கு நிகரானவள் இந்த சுந்தரி.
அம்மா மாணி. அதுக்கு தான் பத்திரக்காளி ஆட்டம் முடி விட்டுக்கிறேன் முன்னாடி.
பார்த்து பேசு. பின்ன என்ன பின்ன?
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அரே, அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தில் ஏதோ காரணமாக என் மன்னவர் அழைப்புதல், மன்னவர் வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது.
ஆ
ஏ தம்பி, ஒண்ணு நல்லா கேட்டியா?
இந்த செல்லில் நம்ம 100 போட்டோ எடுத்து வச்சுக்கிறோம். இங்கே ஆடும்போது 100 போட்டோ இருக்குது இடத்துல பார்த்தாங்க.
100 போட்ட. சரி வாங்கிக்க சாமி, அதுவும் நல்லதுதான்.
ஆஹா ஆ ஆமாம்.
நம்மளுக்கு நலவாரி எழுதி கொடுக்கறதுக்கெல்லாம் தேவைப்படும். சரியா?
ஆ ஆ என் நம்பர் தான் பின்னாடி இருக்குதே.
உன் நம்பர் கொடுத்து உன் நம்பர்ல வாங்கி வச்சுக்க சொல்லி போட போறான். ஆத்தா அதுல வாங்கிக்க, அப்புறம் என்ன?
ஆஹா ஆ
அப்படி இருந்தாலும் என் கணவருக்கு எத்தனை மனைவிமார் என்று கேட்டியா? நீ மட்டும்தானா வேற யாருன்னா இருக்காங்கன்னு கேட்டியா?
யார் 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 நீ ஒன்னே வா. உன்னை எதனா பொண்டாட்டிக்கு தான் வீட்டுக்காருக்கு
டேய், என் கணவருக்கு 2 மனைவிமார்கள்.
ரெண்டு பொண்டாட்டியா?
ஆமாப்பா.
ரெண்டு பொண்டாட்டி வீட்டில் கூசுல ஜாஸ்தியாக இருக்குமே.
எதுக்கு கூசுலு?
ரெண்டு பொண்டாட்டி வீட்டில் நீ ஒன்று நான் ஒன்று போட்டா போட்டு ஒத்த வரத்துக்கு சண்டை அடிக்கிறது இல்லையா?
டேய் தம்பி, ஒருவருக்கு ஒருவர் முகம் சுளித்தால் மட்டுமே சண்டை வரும்.
ஆ ஆ சக்கால் சண்டை வருது இல்லை உங்க வீட்டில்?
நாங்க எதுக்குடா சண்டை பிடிக்கிறோங்க? இருவரும் நேர்ந்து நிறைவே கொள்வோம்.
பகல் ஒரு ஆள், ராத்திரி ஒரு ஆள்.
அப்படி கிடையாதுடா. எனக்கு வேண்டுமென்றால் என் தங்கை எனக்கு விட்டு கொடுத்து விடுவாள், அவருக்கு வேண்டுமென்றால் நான் விட்டு கொடுத்து விடுவேன்.
ஆஹா ரெண்டு பேரும் பரவாயில்ல, இப்படி வாழ்ந்தா நம்ம வீட்டில் சண்டையே கிடைக்காது.
இருவரும் ஒத்துமையாக வாழ வேண்டும். சண்டை கிடைக்காது.
ஆமாம்
டேய், நாம சண்டை கூச்சல் போட்டா தான் ஊர் உலகத்துக்கு கேவலம்.
ஆ ஆமாம் ஆ
நம்மளை பார்த்து சீப்பா பேசுவாங்க. அவன் 2 பொண்டாட்டி கட்டினானா, அவங்க வீட்டுல ஒரு தினம் தினம் சண்டை நடக்குது, கூச்சல் நடக்குது, எதுக்கு தேவையில்லாத உனக்கு இந்த வேலை, அவன்லாம் ஒரு ஆள் ஆசாம ஊர் உலகம் முறை கடன் வாங்கிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆஹா ஆ
ஆனா சண்டை போடலன்னா கூட அவன் எப்பேற்பட்ட அயோக்கியனா இருந்தாலையும் 4 செவுத்துக்குள்ளவே முடிஞ்சு போயிடும்,
ஆ ஆ முடிச்சிடணும் நாலு செவுத்துல எல்லாமே.
யாருக்குமே தெரியாது.
ஆஹா ஆ
அதனால அப்படி என் கணவருக்கு 2 மனைவிமார்கள், உத்தரி ஒன்று, என் தங்கையாக விளங்கக்கூடிய சுந்தரி ஒருத்தி.
ஆ ஆ ஆஹா உங்க தங்கச்சி பாரு எப்படி சுந்தரி உக்காந்துங்கிறா.
எப்படி? யார் அவ?
அவ எப்படி தூக்கிறா, தட்டு தூக்குறா.
அவளும் ஒரு தங்கை, அவ இளைய தங்கை.
ஆஹா ஆஹா ஆ ஆ
அப்படி இருந்தாலும் அந்த இடத்தில் என் தங்கை ஒருத்தி இருக்கிறாள். அவளை அழைத்து வந்தால் இருவரும் சென்று கணவரை காணலாம்.
ஐயோ ஐயோ அம்மா,
பழைய சோறு போலக்குது புள்ள, வாந்தி எடுக்குது புள்ள. என்ன முழுங்கிட்டு இருக்கிறா இல்லையா? ஏண்டாயம்மா, ஏ தங்கச்சி இப்படி வாடா.
ஐயோ அப்பா, அண்ணா
முல்ல முல்ல முல்ல, நீ வேகமா வந்து வச்சுக்கா, புள்ளகளை இறங்கிச்சுனா கீழே.
அண்ணா, அண்ணா, ஐயோ சாமி, அண்ணா அண்ணா,
மெல்லமா மெல்லுங்க மெல்லுங்க. ஏண்டா ஏமா என்ன பௌத்துல என்ன கீரை கீரை வச்சுருக்கிறியா?
ஐயோ கீரை இல்லைண்ணா, நான் முழுகாம இருக்கிறேண்ணா.
ஆ எப்போ முழுங்குண்ணா?
ஐயோ தெரியலையா, புள்ளத்தாச்சி இருக்கிறேண்ணா.
உள்ளுத்தாய் சாக்கையா?
ஆமாண்ணா, ஆமா அதாண்ணா.
ஓ அப்படி அப்படி இப்படி நோடா இங்க. சரி மெல்ல மெல்ல வாந்தி எடுக்க தந்தா இதை எடுத்துரு.
ஆ இதுலையா?
ஆமா
சரி அண்ணா, அடுத்தது அதில் எடுத்துடுறேன்.
ஊர் கெட்டு போறது அந்த உடல காயலுங்க உடல காயலுங்க.
திருத்தணி வேலா
ஓடி
ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ அம்மா.
அம்மா எடுக்கிறது எடுக்கிறேன், எனக்கு கையில் எடு.
எங்கண்ணா குண்டா காட்டுறேன்னு எனக்கு அடிக்கடிக்கு வாமிட்டு வந்துட்டே இருக்குதுண்ணா.
குண்டா மானாடையம்மா அடி அடிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கா, புள்ள நிற்காது, புள்ள கலைஞ்சு போயிடும்.
ஐயோ ஏண்ணா?
யானு கேளு, நீ வாந்தி எடுக்கும்போது உள்ளேருந்து புள்ள வெளியே வந்துருச்சுன்னா
அப்படி கூட வருதாடா?
அப்படி கூட வந்துடுது.
ஐயோ அந்த மாதிரிலாம் அவசரமா சொல்லாதண்ணா.
அம்மா மாசமாக்கிற புள்ள ஒரு புளிப்பானது மாங்காய் எங்க தின்னுனா அந்த வாந்தி வராது.
அண்ணா ஆ ஆ ஆ அப்படியாண்ணா?
நீ கண்ணது போனதெல்லாம் சாப்பிட்டு வச்சுக்கா, புள்ளைக்கு ஒத்துக்காது,
ஆ அப்படியாண்ணா, சரி அப்படியே சாப்பிட்றேண்ணா.
புள்ள தலைமையில போய் உக்காந்துக்கும்.
தலைமையில உக்காந்துக்குமா?
அது மட்டும் பத்தாது, மாசமாக்குறது ஓடி ஆடி வேலை செய்யணும்.
ஆ ஆஹா
சும்மா இப்படியே சோபா சீட்டில் உக்காந்துக்குன்னு வச்சுக்கா, ரொம்ப எடுத்துருவாங்க டாக்டருங்க, படுக்குன்னு எடுத்துருவாங்க, படுக்குன்னு எடுத்துட்டு படுக்குன்னு எடுத்துட்டு படுக்குன்னு தேய்ச்சிருவாங்க.
ஆ ஐயோ அறுத்துருவாங்களா?
ஓடி ஆடி வேலை செய்யணும். மாமனார் மாமியார் பேசி மதிக்கணும், மதிக்கணும்னா ஆமடியா மிதிக்கணும்.
சரி அண்ணா. பார்வதி பாலா பரமதயாலா பச்சை மயிலே பச்சை மயிலே
ஊர்வாடி சீனா.
உன்னை மேலிட்ட குமரா முருகா, உன்னை மேலிட்ட குமரா. என்னண்ணா பண்ணுது?
உள்ள இப்ப போனு கேக்குது.
என்னது போன் கேக்குதா?
போனு போனு டச் போனு வேணுமா?
டச் போனா?
கேம் விளையாடுறதுக்கு.
எங்க ஏப்பையா?
சொல்லு அம்மா, பையனுக்கு இப்ப பொண்ணு வேணுமா?
ஆ ஆ பொண்ணு வேணுமா? என் பையன் கேக்குறானா?
ஓ
எங்கேயாச்சும் பார்த்துட்டு வாண்ணா.
அம்மா, பையனுக்கு வாட்டர் குடிக்கணுமா?
ஆ
வாட்டர் ஒரு கிளாஸ் ஊத்திட்டு கிரிக்கெட் பேட்டு உள்ள அப்படியே டமா டமான்னு அடிக்கிறான்.
அப்படியாண்ணா?
போய் உள்ள பாதி
உள்ள உள்ள வரணும்.
சரி அண்ணா, சரி அண்ணா.
அப்படி குடிக்கிட்டுன்னு வச்சியா அப்படி உள்ள கபடி கபடி குத்தாங்க.
ஆ அப்படியா? சொல்லாதானே வரேன்.
மாசமா இருக்கிற பொண்ண உள்ள அங்க நல்லா இருக்கும், இங்கதான் கஷ்டமா இருக்கும்.
ஆ அப்படியாண்ணா?
ஒன்ன வந்து சொல்றேன்.
சரி அண்ணா.
ஏம்மா இடுப்பு வலிக்குது, இடுப்பு மேல கை வச்சுக்கிற?
அண்ணா ஆமாண்ணா.
அம்மா ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்கம்மா. கம்முனு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்கம்மா. பிள்ளைக்கு வகுத்து நோக்கிற மாதிரி இருக்குது சாமி. அப்புறம் ஆட்டுக்குட்டாய கப்பு கப்புக்கு நாரி போயிடும். சீக்கிரம் சீக்கிரம் ஆம்புலன்ஸ் 108 ஃபோன் பண்ணுங்க. பிள்ளை தூக்கி அட்மிட் பண்ணிடலாம்.
என்னது?
புள்ள வகுத்து நோக்கப்படுமா?
அண்ணா அங்க போய் எப்படிண்ணா புள்ள பேக்கிறது தெரியாதுண்ணா.
புள்ள பார்க்கறது தெரியல குட்டியா. இந்த பக்கம் ஒரு கவுரு கட்டுருவாங்க, இந்த பக்கம் ஒரு கவுரு கட்டுருவாங்க.
கையிலையா? இப்படியா?
ஆமா, கால் இந்த பக்கம் ரெண்டும் கட்டிடுவாங்க.
ஆ காலையுமா?
ஆமா, ரொம்ப கத்துன்னு வச்சுக்க ஆ பெரிய துணி எடுத்து வச்சிருவாங்க.
ஆ ஆ வாயிலையா?
அது மட்டும் கிடையாது, அந்த நர்ஸுங்க கேக்குவாங்க, ஆண்டி தேவடியாங்களே படுக்கும்போது தெரியல ஆம்படியாங்கிட்ட முக்கடியா ஒப்புல போட்டு முக்கடியா.
ஆ என்னன்னா? ஆ ஆ
எத்தனை கேள்வி கேட்கறாங்க தெரியுமா?
என்னது?
இது எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னு கேளு.
எப்படிண்ணா?
என் வீட்டுக்காரி புள்ள பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டல் கிருஷ்ணகிரி ஜிஹெச்ல இருந்தா, நான் ஜிஹெச் பக்கத்தில் இருந்தேன்.
ஆ
அந்த ஜன்னல் ஓப்பன் இருந்துச்சு.
ஆ ஆ
அவளை கேட்குறாங்க, தேவடியா கண்டாரு ஓடி வாக்கும் போது லான்ச் அடிய அப்படி கேட்குறாங்க. முக்கடி முக்கடி முக்குன்னு முக்குல உள்ள 2 கிலோமீட்டர் தொலை வந்து போயிடுச்சு. ஏம்மா நீ எதனா மாசமாக்குறியா?
அழிஞ்சு போறானே, அழிஞ்சு போறானே.
அதெல்லாம் பல வருஷமாவே இருக்குடா.
அண்ணா, அப்படி இருந்தாலும் பேசி வீண் வார்த்தைகள் போகட்டும்.
ஏய், சரி. போட்டும்.
தெய்வீக போன திருச்சபை திருச்சபை நாடி வருகிற போது நான் யார் இனி யார் என்று விளக்கம் சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆ. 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 ஆ, சொல்லுங்க.
ஆ.
நீங்களும் மாசமா இருந்தா கொஞ்சம் உஷாரா இருக்கணும், வேலை செய்யுங்க.
மத்திய தேசத்தை ஆளும் மிக்க வீரன்.